திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவில் திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உலகங்கள் அனைத்தையும் படைப்பவனும் அவன்தான், படைத்து அவற்றை காப்பவனும் அவன்தான், காத்து அவற்றை ஊழி காலத்தில் ஒடுக்கிறதும் அவன்தான். அப்படிப்பட்ட உன்னை போற்றுகின்றேன். பிறவி என்னும் துன்பத்தை போக்குறதும் அவன்தான். எல்லாவற்றிற்குள்ளேயும் தங்கி நிற்கும் இறைவனே உன்னை போற்றுகின்றேன். ஒளிவீசும் பளிங்கு குவியலே அரசனே உன்னை போற்றுகின்றேன். சாவா மூவா மருந்தே. சாவா அப்படின்னா சாகாம இருக்கிறதுக்கும், மூவா மூவா அப்படின்னா முதுமை அடையாம இருக்கிறதுக்கும் காரணமாயிருக்கிற மருந்து. சாவா மூவா மருந்தே சரணடைவதற்குரிய நறுமண திருவடிகளை கொண்ட நீதிமானே உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் மாணிக்கவாசகர் பாடுறாரு. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி, இடரை களையும் எந்தாய் போற்றி, ஈச போற்றி இறைவ போற்றி, தேசப் பளிங்கின் திரளே போற்றி, விரைசேர் சரண விகிர்தா போற்றி. ஆணவ மலம் கொண்டு கிடந்த உயிரை மலமறுத்து வீடு பேற்றுக்கு பக்குவமாக மாற்றுபவனே உன்னை போற்றுகின்றேன். ஆணவ மலம்னா என்ன? கர்வம், அகங்காரம், அகம்பாவம், நான் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கிறது. இதைத்தான் ஆணவ மலம் சொல்றோம். இப்படி ஆணவ மலத்துல கட்டுக்கிடந்த அந்த உயிரை, அந்த ஆன்மாவை மலமறுத்து வீடு பேருக்குரிய ஆன்மாவாக பக்குவமாக மாற்றுபவனே உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவனே உன்னை போற்றுகின்றேன். சிவன் அப்படின்னாலே இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவன் தான் பொருள். அப்படிப்பட்ட உன்னை போற்றுகின்றேன். எப்பொருட்களுக்கும் முதன்மையானவனே உன்னை போற்றுகின்றேன். இறுதியாக எனக்கு புகலிடம் அளிப்பவனே உன்னை போற்றுகின்றேன். முக்தி கனியே உன்னை போற்றுகின்றேன். கங்கை நதி சேர்ந்துள்ள செஞ்சடையோனே எவ்வுயிரும் விரும்புவதற்கு உரியவனே உன்னை போற்றுகின்றேன்.
புவனங்களை உடமையாகவும் உயிர்களை அடிமையாகவும் உடையவனே உன்னை போற்றுகின்றேன். ஆன்மாக்களின் உணர்விற்கு உணர்வாயிருப்பவனே உன்னை போற்றுகின்றேன். கீழ்ப்பட்ட என்னையும் உன் அடிமையாக ஏற்றுக்கொண்டவனே உன்னை போற்றுகின்றேன். அணுவை போன்ற நுண்ணியனே உன்னை போற்றுகின்றேன். சைவனே உன்னை போற்றுகின்றேன். தலைவனே உன்னை போற்றுகின்றேன். அனற்பிளம்பான சிவலிங்க வடிவனே உன்னை போற்றுகின்றேன். சரியை கிரியை யோகம் என்னும் நால்வகை நெறியாக இருப்பவனே உன்னை போற்றுகின்றேன். உயிர்களின் நினைவினுள் நின்று அவற்றை நினைக்கச் செய்பவனே உன்னை போற்றுகின்றேன். தேவர்களுக்கு கிடைத்தற்கு அரிய மருந்து போன்றவனே உன்னை போற்றுகின்றேன். தேவர் அல்லாத மற்றவர் உன் அன்பராயின் அவர்களுக்கு எளிமையாக வந்தருளும் இறைவா உன்னை போற்றுகின்றேன். அதாவது அவரோட அருள் பெற நம்ம தேவர்களா இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு சாதாரண மனுஷங்களா இருந்தா கூட நமக்கும் எளிமையாக வந்து அருள் புரியும் கருணை கடல் அவர். இதைத்தான் மாணிக்க வாசகர் பாடுறாரு. வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி கடையேன் அடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி சைவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி அப்படின்னு இறைவனை போற்றி பாடுறாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.